அனைவருக்கும் அன்பான வணக்கம். yoga பயிற்சி செய்கிறவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த yoga பயிற்சி, அந்த yoga கலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னிருந்தே இந்த கலை வந்து இருந்துகிட்டே இருக்கு, சித்தர்கள் காலத்திலிருந்து. அதுக்கப்புறம் அந்த yoga ஆசனங்களை வந்து என்ன பண்ணாங்க, ஒரு போட்டியாகவும் நடத்திட்டே இருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட இந்தியாவிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது வருடம் எழுபது வருடம் மேலே கூடவே இருக்கலாம். ஸோ இத்தனை ஆண்டுகளாக வந்து இந்த யோகாசனங்களை போட்டி வச்சு ஒரு விளையாட்டு அப்படிங்கிற மாதிரி நடத்திட்டே வந்தாங்க. இது வந்து இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் சர்வதேச அளவுலையும் நிறையா போட்டிகள் வந்து இப்போ நடந்துகிட்டே தான் இருக்குது. சில அரசுகளும் அதை எடுத்து நடத்துது. இப்போது பாண்டிச்சேரியிலலாம் பார்த்திங்கன்னா கடந்த முப்பது வருடமாக ஒரு சர்வதேச அளவில் அந்த போட்டிகள்லாம் வந்து யோகாசனத்துக்கு நடக்குது. அதுபோக பல்வேறு அமைப்புகள் வந்து மாவட்ட அளவில், மாநில அளவில், தேசிய அளவில் அந்த மாதிரி யோகாசன போட்டிகள் எல்லாமே நடத்துது. நம்மளோட இந்திய அரசாங்கமும் நடத்துது. இந்த கேலோ இந்தியாவில் கூட பார்த்திங்கன்னா இந்த யோகாசன போட்டி வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு இப்போதைக்கு. ஸோ அடுத்து என்னென்னா, இந்த யோகாசன போட்டியை வந்து olimpic போட்டியில் ஸோ இப்போ இணைக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம இந்திய அரசாங்கம் அதில் முழு ஈடுபாடோட இந்திய olimpic கமிட்டியும் சேர்ந்து இந்த யோகாசன போட்டியும் நம்மளோட olimpic போட்டியில் கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி எடுத்துக்கிறாங்க. அதுக்கான வேலைகளும் நடைபெறுகிறது. ஸோ அதுக்கு முன்னால் ஏசியன் sports இல் இதை கொண்டு வராங்க. ஸோ ஆசிய அளவில் நடக்கக்கூடிய ஆசிய போட்டிகளில் இந்த யோகாசன போட்டியை வந்து முதல்ல கொண்டு வர்றதுக்கான வேலையை வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த ஆசிய போட்டிக்கு அடுத்து ஒலிம்பிக்கில் வந்து இந்த யோகாசன போட்டி வந்து இடம்பெறும். ஸோ இப்போ இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்த olimpic போட்டியை வந்து இந்தியாவில் நடத்தணும் அப்படின்னு நம்மளுடைய இந்திய அரசு வந்து முயற்சி எடுத்து அதுக்கான வேலையும் அவங்க வந்து செஞ்சிட்ருக்காங்க. அது ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஸோ இந்தியாவிலையும் அந்த olimpic போட்டி நடக்கிறது நமக்கு சந்தோஷம். இப்போ இந்த yoga போட்டி வந்து ஒலிம்பிக்கில் கொண்டு வந்திருக்கிறது இன்னும் yoga மீது வந்து ஆர்வத்தை அதிகரிக்கும். புதுசாக yoga பண்ணுறவங்களுக்கும் ஒரு உத்வேகமாக இருக்கும். ஏற்கனவே யோகாவில் நிறைய சாதனைகள் புரிஞ்சவங்களுக்கு அந்த olimpic போட்டியில் கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கிறதுனால இது ஒரு நல்ல ஒரு இதாகவும் நம்ம பார்க்கப்படுது. ஸோ அதனால் இந்த yoga பயிற்சிகள் இன்றைக்கி பல காரணங்களுக்காக அதுக்குள்ளே வந்து மக்கள் வந்துருக்கிறாங்க. அதன் மீது ஆர்வம் கொண்டு பயிற்சி பண்ணுறாங்க. சிலவங்க அதை ஒரு ட்ரீட்மெண்ட்டு, நோய்க்காக பயிற்சி பண்ணுறாங்க. அப்படி பல்வேறு காரணங்களுக்காக பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு விளையாட்டுத்துறைக்குள்ளே இன்றைக்கி இந்த yoga பயிற்சிகள் வந்து உள்ளே வந்திருக்குது, ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அது இது இப்போவும் இது ஒரு விளையாட்டு பயிற்சி அல்ல, இது ஒரு நம்மளோட வாழ்வியல் கலை தான். ஆனாலும் இது இந்த விளையாட்டுத்துறை இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் இந்த மாதிரி காம்படிஷன்லாம் வரும்போது இது இதை காரணமாக வச்சு இன்னும் நிறையா பேர் வந்து இந்த பயிற்சிகளை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இவங்க விளையாட்டாகவும் இந்த கலையை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னாலும் அதன் மூலமாகவும் அவங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும், நிறைய நோய்கள் வந்து சரியாகும். ஸோ அவங்க மனநிலை சரியாகும். நிறையா இன்னும் பல நன்மைகளை வந்து இந்த பயிற்சி வந்து அவங்களுக்கு செய்யும். ஸோ எனிவே வரக்கூடிய காலகட்டங்களில் ஒலிம்பிக்கில் யோகாவும் நிச்சயமாக இடம்பெறும். இந்திய அரசு வந்து அறிவிச்சிருக்கு. ஸோ அது மகிழ்ச்சியான செய்தி. ஸோ அதுக்காக நம்மளோட இந்திய அரசுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.